அம்மா,
இப்படி ஆடி பாடிக்கொண்டிருந்தால் பொழுது போவதே தெரியாது.
ஆமாம்மா, செல்லலாமா?
நாம் அரண்மனை செல்லலாமா? புறப்படு. ஏண்டி கலா, ஆடவர்கள் வராத படிக்கு அனைத்து தாள்களும் பூட்டி பூட்டு போட்டு நன்றாக பூட்டி ஈரமண்ணத்தை அடங்கிடி.
அம்மா, ஆமாம்மா, பூட்டி ஆ சரிம்மா.
காவலன் ஏம கூடப்பட்டினம் வந்து விட்டோம்.
ஐயோ, ஆமாம் ஐயா,
மந்திரிகளை அடி அடி என்று அடித்து
அடித்து துரத்தி விட்டோம்.
இப்பொழுது லீலாவதி இருக்க அரண்மனையில்
அரண்மனைக்கு வந்துட்டோம். நுழையணும் நுழையணும் வந்த வேலை.
எங்கு பண்ணுறா?
ஐயோ,
லீலாவதி உடுத்திருக்கக்கூடிய சேலை அவன் கதி என்னாச்சு?
அட பூடு அப்படியாங்கண்ணா,
லீலாவதி கதி என்னடா?
அட பூடு அப்படியாங்கண்ணா. யார் சேலை ஊறி வச்சுக்கிறீங்க? என் பொண்டாட்டி சேலையா செய்யுதா?
லீலாவதி இல்லவா?
நீலாவதி அம்மாவது கிடையாது, இது என் பொண்டாட்டி சேலை.
மோந்து பாரு, மோந்து பாரு.
எப்படி சேர்த்து உனக்கு?
ஒன்னா மோந்து பாரு, வேசி நெல் வாசனை வருதா இல்லைன்னு பாரு.
அப்ப மோந்து பார்த்து குடும்பம் நத்துற
ஆமாம் ஆமாம், வேசி நெல் வாசனை.
எப்படி வத்திய?
என் பொண்டாட்டி ரைஸ் மில்லில் வேலை செய்கிறா. ரைஸ் மில்லில் நின்னா வாசனை வரும். ரைஸ் மில்லில் நெல் வைக்கிற வாசனை தான் வரும். என் பொண்டாட்டி வாசனை.
டேய், நீலாவதி அணிந்திருக்கக்கூடிய சேலை என்று வந்த வேலை முடிஞ்சதுன்னு பார்த்தனா உன்னையா வேலை முடியலையா?
ஆ கிடையாது, இது கிடையாது. முடியல, ஒன்றும் முடியல முடியல. என் பொண்டாட்டி தான் அவுத்த.
செம்பதான் சொல்றா.
பின்ன என்
அட பாவி, யாரா?
மகாராஜா, ஆ நானா இருந்தேன்னா நான் வெள்ளம் வாங்கி துண்ணு செத்து இருப்பேன்.
டேய் இர்ரா, கிரகத்து நாடி வந்துக்கிற.
ஆ ஆ அவன் அரண்மனை நாடி.
எங்க வந்துக்கிறேன்?
ஆ
என்ன முறை ஓனா
உனக்கு தம்பி பொண்டாட்டி மூத்தாரு.
தம்பி பொண்டாட்டி நானு கிரகத்தை நாடி வந்தேன் என்று ஒரு மரியாதை இல்லாமல் யாரடா யாரடா
ஐயா பாவி. ஆ பாய் பாய் வந்த வாசி பாய், விலைக்கேத்த பாய், பாய்க்கேத்த விலை, பாய் பாய்.
மன்னர் இல்ல வேலை தண்ணீர்,
மகாபாவி உள்நுழைந்தாய்,
அரசர் இல்ல வேலை தண்ணீர்,
அரும்பாவி உள்நுழைந்தாய்,
கணவர் இல்ல வேலை தண்ணீர்.
கடும்பாவி உள்நுழைந்தாய்.
ஏய், ஒரு இரக்க குணங்குதான், ஒரு தன்மைக்குதான்.
ஆ கிடையாது கிடையாது.
பொம்பளையாடா
பொம்பளையா இது? பொம்பளைனா ஒரு அடக்கம் ஒடக்கம், அடக்கம் ஒடக்கம், அடக்கம் அமரரை ஒழிக்கம்.
நீலாவதியே,
அட பாவி,
அடி பாவி பாவி என்று ஆம்பளை எங்க எங்கடி ஆம்பளையா சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது,
சொல்ல முடியாதா?
என்னடா தீர்த்து சொல்றா?
இவ்வளோ தூரம் அவ்வளோ சட்டத்திட்டமாக சொல்லும்போது விடக்கூடாது, விட்டாதீங்க.
ஜத சேர்க்காத பொம்பளை.
ஐயோ
என்னடா
அதான் நாய் சாமி மாதிரி.
வேற சாணி கடிக்கலடா உனக்கு.
அதான் எங்கே ஒன்னாலும் இருக்கும்.
டேய், ஊடு நோயை தான் தெரியும் உனக்கு.
ஆ ஆ
என்ன மாதிரி பகிரங்கமா பகிரங்கமா.
முடியாது, என்னால் முடியாதுங்க, முடியாது.
எங்கடி ஆம்பியா?
போயிறாரு.
டேய்,
கமிட்டியில் நெல்வாரி கொட்ட போயிறாரு.
அட பாவி, இனி என்ன நான் செய்வேன் போய்.